நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக இன்னைக்கு போரிடத்திலே தான் நம்ம மக்கள்கிட்ட பேசுறோம் திமுகவுடைய கபட நாடகத்தை வெளிச்சத்தோடு படம் பிடித்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம் குறிப்பா இந்த திருவள்ளூர் சட்டப்பேரவை இதனுடைய எம்எல்ஏ வரக்கூடிய கல்வி தந்தைன்னு தன்னையே தான சொல்லிக்கூடிய ராஜேந்திரன் அவர்கள் அவங்களே சொந்த மருத்துவக் கல்லூரி நடத்துறாங்க தனியார் மருத்துவக் கல்லூரி நடத்துறாங்க

நம்முடைய ஆட்சியில இரட்டிப்பு செய்திருக்கின்றோம் இரட்டிப்பு ஆனா இந்த தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ ராஜேந்திரன் அவர்கள் தனியார் மருத்துவக் கல்லூரி நடத்திக்கிட்டு நீட்டு வேண்டாம் திமுக சொல்ற மாதிரி கல்வி தந்தையில் அவங்களே பேர் வச்சுக்கிறாங்க ஏன்னா நீட் இல்லைன்னா தான் கல்லா கட்ட முடியும் இவர் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரி நம்பும் தான் பணத்தை கொடுத்து அஞ்சு கோடி ஆறு கோடி சீட்டை விற்க முடியும் அதுக்கு ஒரு உதாரணம் இந்த தொகுதி தமிழ்நாடு முழுவதுமே படம் பிடித்து காட்டிக் கொண்டு வருகின்றோம் இந்த தொகுதி திருவள்ளூரை பொறுத்தவரை நீட்டு வேண்டாம் எம்எல்ஏ சொல்றாருன்னா அவர் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரி இந்திரா மருத்துவக் கல்லூரி எம்பியை பத்தி சொல்லவே வேண்டாம் கிட்டத்தட்ட நான்கு வருஷம் பதினோரு மாசமா காணாம போன எம்பி காங்கிரஸ் எம்பி ஜெயக்குமார் அவர்கள் நேற்று தான் வந்தார் வந்த உடனே யாரையும் அதானிய கோயில்குள் விட்டது தாமிர கோயில் பூஜைக்கு யாரையும் அதானிய கூட்டிட்டு போட சம்பந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க உண்மையாலுமே இந்த தொகுதியினுடைய எம்பி அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மோட்டில் இருக்கார் கபில்தேவ் தேவ் காலத்தில் இருக்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வளர்ச்சியடைந்த இந்தியாவில் மோடி அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று புரியாத ஒரு எம்பி அதானி போய் ராமர் கோவில் பிராண பதிஷ்டையை செய்தார் பேசக்கூடிய ஒரு எம்பி இந்த தொகுதி கிடைத்திருக்கிறாங்க தமிழ்நாடு முழுவதுமே இந்த யாத்திரையில் மக்கள் பிரச்சனைகளை

வேறு வேறு நாட்டினுடைய அதிபர்கள் எல்லாருமே தன்னுடைய துணைவியார கூட்டிகிட்டு போறாங்க இஷ்யூ அது கிடையாது அதை பற்றி நான் குற்றம் சாட்ட விரும்பவில்லை அது ஓகே முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் இருக்கு துணைவியாரை அழைச்சிட்டு போல அங்கே போனீங்கன்னா அரசு வந்து ஒரு பேங்க் டின்னர் கொடுப்பாங்க அங்கே வந்து ஸ்பௌஸோட போக வேண்டியிருக்கும் புரோட்டோகால் இஷ்யூஸ் இருக்கு என்னுடைய பிரச்சனை முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருப்பதாக சொல்லி இருக்கக்கூடிய பணம் மூன்றாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் அதுல தான் பிரச்சனை இன்னைக்கு நான் படிச்சு காட்டினேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் மாதம் துபாய் போன பொழுது முதலமைச்சர் வர ஆறாயிரத்தி நூறு கோடி பணம் ஆறாயிரத்தி நூறு கோடி பணம் வரும் இன்னைக்கு வந்து சரியாக இரண்டு ஆண்டுகள் ஆகும் ஆறு ரூபாய் பணம் வரல இன்ஃபேக்ட் நோபல் ஸ்டீல் ஆயிரம் கோடி ரூபாய் கொடுக்கும் என்று சொன்னார் முதலமைச்சர் இதே மாதிரி பிரஸ் மீட் வச்சு பேசினார் சென்னையில் நோபல் ஸ்டீல் நிறுவனத்தினுடைய அறக்கட்டளை அட்ரஸும் உதயநிதி ஸ்டாலின் அறக்கட்டளை அட்ரஸும் ஒரே அட்ரஸ் இதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கண்டுபிடித்து மக்கள் மன்றத்தில் வைத்த பொழுது நம்ம எல்லோருக்கும் தெரியும் இவர்கள் பணம் கொண்டு வருவதற்காக போல கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி கொண்டு வருவதற்காக துபாய் பயணம் அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சிங்கப்பூர் ஜப்பான் போகும்பொழுது ஒரு ஆயிரத்தி நானூறு கோடி சொன்னார் அது முக்கியமாக இவர்கள் போனதே முதலீட்டாளர் மாநாடுன்னு சொன்னார் தமிழ்நாட்டில் ஜனவரி நடக்கிற முதலீட்டாளர் மாநாடுதான் அவங்க எல்லாத்தையும் வர சொல்ல போயிருக்காங்க முதலீட்டாளர் மாநாடு முடிந்து பத்து நாளுக்குள்ள ஸ்பெயினுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடியும் ஏற்கனவே இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற கம்பெனி அவங்க எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட் புதுசா எதுவுமே சைன் பண்ணல அதனால் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் என்று அவர் சொல்வது அவர் சொல்லுகின்ற விஷயத்திற்கும் நடக்கிற விஷயத்திற்கும் எந்த விதமான பொருத்தமுமே இல்லை இதில் பல மர்மங்கள் இருக்குது தொடர்ந்து ஆதாரபூர்வமாக பேசி கொண்டிருக்கின்றோம் அதனால் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் என்று சொல்வதே தான் இருக்கு திமுக ஆடிட்டு போகிறாங்களா திமுகலேருந்து அதற்கு முன்பு யார் போகிறாங்க இதையெல்லாம் ஆராய வேண்டியதாக இருக்கு இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிற ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க அதனால்

தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னு கலைஞர் கருணாநிதி கேட்ட கட்சி நேற்று டைம்ஸ் நவ் சர்வேலாம் டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் இருபத்தி ஒரு சதவீதம் ரெண்டு பிரச்சனை சொல்லுவீங்க இந்த கட்சியை பற்றி என்னென்னமோ சொல்லுவாங்க இருபத்தி ஒரு சதவீத மக்களுடைய ஆதரவு டைம்ஸ் நவ் இன்னைக்கு இந்தியாவுடைய கருத்து கணிப்பில் பாரதிய ஜனதா கட்சி தனியாக கூட்டணி கிடையாது கூட யாரும் கிடையாது தனியாக ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் மக்களுடைய அன்பை பெற்று பதினாறு சதவீதம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான் சொல்கிற நம்பரை ரீச் ஆகும் நான் ஒரு வருஷமா என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு இருபத்தஞ்சு பர்சன்ட்டை தாண்டுவோம் எம்பிசி கிடைப்பான்னு ஒரு வருஷமா சொல்கிறேன் நான் சொல்கிறது நடக்க ஆரம்பிச்சு அண்ணன் என்னன்னே நாலு பர்சன்ட் எப்படின்னே பதினஞ்சு பர்சன்ட் நீங்கள் ஏதோ ஆறு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு கேட்டிங்களா பத்திரிக்கை நண்பர் இன்னைக்கு ஒரு ஒரு கருத்து கணிப்பும் நான் என்ன சொன்னோம்னா அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறேன் டைம்ஸ் நவ் இருபத்தொரு சதவீதம் இந்தியா டுடே இன்னைக்கு பதினாறு சதவீதம் இன்னைக்கு நான் சொல்கிறது எழுதி வச்சுக்கேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஏப்ரலில் நடக்கும் பொழுது ஏப்ரல் மே எப்போ நடந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி முப்பது சதவீதத்தை தனியாக தாண்டியிருக்கு அப்பதான் சீட்டு கன்வர்ஷன் நடக்கும் நீங்க இருபத்தி மூன்று இருபத்தி நாலு சதவீதத்தை தாண்டினா வாக்குகள் சீட்டுகளா மாறும் நான் சொல்றேன் குறிச்சு வச்சுக்க இன்னும் எழுபது நாட்கள் இருக்கு குறிச்சு வச்சுக்க நாலு பர்சன்ட் நீங்க அஞ்சு பர்சன்ட் நீங்க இருபது பர்சன்ட் முப்பது சதவீதத்தை பாரதிய ஜனதா கட்சி தாண்டும் இன்னும் எழுபது நாள் இருக்கு வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கின்றோம் ஒரு ஒரு சதவீதமாக மக்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க நடுநிலைவாதிகள் ஊழலை எதிர்க்கிறவங்க நல்லவங்க மோடியின் பக்கம் வர ஆரம்பிச்சுட்டாங்க முப்பது சதவீதத்தை தாண்ட போறோம் ஒரு ஒரு நாளும் எங்களுக்கு வெற்றி தான் நேற்று நாளைக்கு பெட்டர் நாளைக்கு விட நாளானிக்கு பெட்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மே தேர்தல் நடந்து முடிந்த பிறகு பத்திரிகை நண்பர்கள் இங்க தான் இருக்க போறீங்க நீங்களா மூத்த நண்பர்கள் நான் சொல்ற வார்த்தையை குறிச்சு வச்சுக்கோங்க முப்பது சதவீதத்தை பாரதிய ஜனதா கட்சி தாண்டும் பாராளுமன்ற உறுப்பினர்களை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கும் டுவெண்ட்டி த்ரீ பர்சென்ட கிராஸ் பண்ணாத்தானே எம்பிங்கிற காலத்துல நம்பர் வரும் அது அது வரைக்கும் வரைக்கும் உங்களுக்கு தெரியும் பெரிய மூத்த வாக்கு சதவீதம் மூணு பதினொன்றை தாண்டிட்டோம்னா அது சீட்டா கன்வெர்ட் ஆகும் சீட்டா கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு எல்லா இடத்துல என்ன என்ன நூற்றி தொண்ணூத்தொராவ் தொகுதிங்க என்ன எல்லா தொகுதியும் பார்த்துட்டு வர்றாங்க மக்கள் எப்படி இருக்காங்க எப்படி யோசிக்கிறாங்க எப்படி வர்றாங்க எப்படி சிந்திக்கிறாங்க நடுநிலைவாதிகள் எப்படி பாக்குறாங்க அதனால் உறுதியாக நான் சொல்லுகின்றேன் பொறுத்திருந்து பாருங்கள் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம் நல்லவர்களுடைய முழுமையாக பார்ப்பதற்கு நேரம் இல்ல அந்த யாத்திரை காடையில தொகுதி முடித்து விட்டு வந்த பிறகு பார்த்தேன் அந்த தீ வைப்பு சம்பவத்தை பார்த்தேன் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்துல இருக்கு தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருப்பேன் புதுசால பேசுறதுக்கு ஒண்ணு இல்லை மன நாளை வந்து இன்னைக்கு மோசமா இருக்கு என்ன ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இதை விட கொடூரமாக இன்னொரு கோலம் நடந்திருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை படுதோல்வி என்பது சட்டம் ஒழுங்கு பெண்கள் பாதுகாப்பு சமூக நீதி பாதுகாப்புல படுதோல்வி அது எந்த மாற்று கருத்தும் இல்லை ஏன்னா கிரிப் இல்லை கவர்மெண்ட்டுக்கு வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் மீது கிரிப் இல்லை ஒரு ஒரு நாளும் சட்டம் ஒழுங்கிலே புது புது தோல்வியை திராவிட முன்னேற்றக் கழகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது அதற்கு ஒரு ஒரு நாளுமே உதாரணம் அண்ணன் கேட்டீங்க கொஞ்சம் சத்தமா கேளுங்க முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காங்க அதிமுக கூட்டணிக்கு வர கதவு எல்லாமே மூடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க கதவ மூடிட்டீங்களா கதை உடச்சுக்கிட்டு அதிமுக வெளியே வந்துட்டு இருக்காங்க எங்க விட்டாங்க அந்த கதை உடச்சுக்கிட்டு நேற்று ஒரு பதினஞ்சு எக்ஸ் எம்எல் ஒரு எக்ஸ் எம்பி இன்னும் ஒரு பத்து நாள்ல பாருங்க அடுத்த பெரிய ஒரு குரூப் இருப்பாங்க அதே அண்ணன் நீ கதவை மூடுங்க நாங்கெல்லாம் யாரு கதவையும் தட்டி எங்கேயும் போக விரும்பல நாங்கள் எங்களுடைய பயணத்துல இனிமையாக சென்று கொண்டிருக்கின்றோம் மக்கள் எங்க நல்லவர்கள் எங்க நல்லாட்சி நினைக்கிறாங்க வெளியே வர்றாங்க இது தமிழ்நாட்டு வரலாற்றுல சரித்திரத்துல பதினஞ்சு எக்ஸ் எம்பி ஒரு எக்ஸ் எம்எல்ஏ பதினஞ்சு எக்ஸ் எம்எல்ஏ ஒரு எக்ஸ் எம்பி ஒரே நாளில் செஞ்சதை பார்த்துருக்கீங்களானே கதவை உடைத்துக்கொண்டு அவங்க வெளியே வர்றாங்க நாங்க எதுக்கு போய் கதவை தட்டோம் யாரு கதவையும் யாரையும் தட்டப்போவதில்லை எங்களுக்கு மக்களோடு இருக்கின்றோம் மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு நல்லாட்சியின் பக்கம் மக்கள் நிக்கிறார் தலைவா எனக்கு என்னன்னா அண்ணாமலை அண்ணாமலை திரும்ப திட்டுவார் கொஞ்சம் டிவியில டிஆர்பி கிடைக்கும் அந்தந்த அமைச்சர்களுக்கு முன்னாள் அமைச்சர்கள் கொஞ்சம் டிஆர்பி கிடைக்கும் அதனால நம்ம முதல்ல தெரியாது எல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல போவது கிடையாது என்ன சொல்றது கேளுங்க என்ன வார்த்தை என்ன வேணாலும் சொல்லிட்டு கவுன்சிலர் ஜெயிக்க முடியாது அண்ணாமலை ஒரு ஆள் இல்ல அண்ணாமலை சாதாரண ஆள் என்ன வேணாலும் சொல்லு அண்ணாமலை சாதாரண ஆள் தான் எனக்கு வந்து பணத்தை அடிச்சு கொள்ளையடிச்சு அடிச்ச பணத்தை அஞ்சு வருஷம் கழிச்சு அதை போய் ஓட்டு கொடுக்குற ஜெயிக்கிற வச்சு எல்லாம் ஆட்சிக்கு வர்றதே கொள்ளையடிக்கிறது அப்படிங்கிற தாரங்க மந்திரம் தான் எனக்கு தெரியாதுன்னு அண்ணாமலை சாதாரண ஆள் தான் செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள் மக்களோடு கூட்டணி இருக்கு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம் செல்லா காசுகளா இருக்கிற ஒரு ஒருத்தருமே அண்ணாமலையை பத்தி பேசினா அண்ணாமலை திரும்ப நம்மளை பேசினா மீடியா வெளிச்சம் அவர்கள் மீது கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள் அந்த வலையில நான் விரும்பல விட விரும்பல என்னுடைய பாதை தெளிவா இருக்கு எங்கே செல்ல வேண்டும் என்பதிலே தெளிவாக இருக்கின்றேன் அதை நோக்கி போறேன் ஒரு தரம் தாழ்ந்த வார்த்தையை ஒரு அரசியல்வாதிகள் மீது வைக்க விரும்பலை எனக்கு கடுமையா பேச தெரியும் அதே வார்த்தை பதத்தை திரும்ப பயன்படுத்த அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்துக்கிட்டார் டைம் கருத்து கணக்குல நாங்க இருபத்தொரு சதவீதம் நீங்க சொல்ற கட்சி வாக்கு சதவீதம் எவ்வளவு பதினாறு சதவீதம் ஆண்ட கட்சி ஆறு முறை எம்பி ஆறு முறை இருக்கும் என்ன சதவீதம் பதினாறு சதவீதம் கோவம் வரத்தானே செய்யும் கோவம் மேல வரத்தானே செய்யும் ஆனா கோவம் நான் ரசிக்கிறேன் என் மேல கோவம் வருதுன்னா இந்த கட்சி சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது அந்த அர்த்தம் அவங்க கோவம் வர்றத எனக்கு பேரோமீட்டர் இன்னைக்கு ஆனா நிறைய திருநாங்க ஓ அப்பதான் நல்லது மாட்டுக்கு அண்ணா எனக்கு எதுவுமே உங்களுக்கு திட்டவே இல்லனே போய் தம்பி பெண்ணு கொஞ்சம் நிறைய நல்லது பண்ண மாட்டிருக்கு ஆனால் நீங்க சொல்ற செல்லா காசுகள் என்னை திட்டத்திட்ட இந்த கட்சியும் நானும் சரியான பாதையில் செல்லுகின்றேன் என்பது என்னுடைய குறியீடாக இருக்கிற சகோதரர் அண்ணா சத்தமா இந்த திமுக கருப்பாடைய தயவு செஞ்சு நம்பாதீங்க தலைவன் கருப்பாடை அணிஞ்சு டாஸ்மார்க்க மூடுவேன் அத கருப்பாடை போட்டாங்களா கருப்பு ஆடை போட்டாங்களா டாஸ்மா எதாவது பூண்டாங்களா அண்ணன் அதாவது திமுக கருப்பு ஆடை போட்ட பொழுதெல்லாம் என்ன நடந்திருக்கு அவர்கள் சுயநலவாதிகள் அவங்க கருப்பு ஆடை போடுறதே சுயநலவாதிகள் எகப்பிரச்சிகள் அவருடைய சாராயாலையும் துயார்பாலர் சாராய ஆலை நன்றாக ஓட வேண்டும் என்பதற்காக கருப்பு சட்டையை நாங்கள் வெள்ளை அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றோம் பத்திரிக்கை நண்பருக்கு ஒரே ஒரு கேள்விதான் எங்கள் வெள்ளை அறிக்கை பாரதி காந்தா கட்சி வெப்சைட்டில் இருக்கு பத்து லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி அதை போட்டு ஒரு திமுக செய்தி தொடர்பாடுகளை கூப்பிட்டு தமிழ்நாட்டுக்கு பத்து ஆண்டுகளில் மோடி கொடுத்திருக்கக்கூடிய பணத்தை வெளிப்படையாக பதிமூன்று பக்கம் வெள்ளை அறிக்கையாக தமிழக பாரதி ஜாதா கட்சி வெளியிட்டுருக்கு கிராண்ட்டு நேற்று எவ்வளோ வந்துச்சு பேக்ஸ் டெவெல்யூஷன் எவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்ச்சருக்கு எவ்வளவு மத்திய அரசு ஒரு ஒரு திட்டத்துக்கும் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அதை முதலமைச்சர் உட்கார்ந்து துண்டுச்சீட்டை படிக்கிறதுக்கு பதிலாக தமிழக பாரதி ஜாததா கட்சியுடைய வெள்ளை அறிக்கை பதிமூன்று பக்கத்தை முதலமைச்சர் படித்தாலே போதும் மோடி ஐயா தமிழகத்திற்கு எந்த குறையும் வைக்கவில்லை அருமையாக நிறைய கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது முழுமையாக உங்களுக்கு பிடிக்கும் அண்ணா எஸ்டிஆர்எஃப்பை பொறுத்த வரைக்கும் எஸ்டிஆர்எஃப்புக்கு என்ன பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ இன்னும் அந்த பணத்தை செலவு செஞ்சு முடிக்கல அதாவது ஓகே உங்களுக்கு புரியலைக்கா சொல்கிறேங்க இந்த வெள்ள நிவாரண நிதிங்கிறது ரெண்டு காம்பொனெண்ட் எஸ்டிஆர்எஃப் என்டிஆர்எஃப் ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் பண்ட் ஒன்று நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் எஸ்டிஆர்எஃப்க்கு மத்திய அரசு இரண்டு ஆண்டுகளை என்ன கொடுத்துருக்காங்களோ வெள்ள பாதிப்புக்கு அடிப்படையிலே செய்யக்கூடிய பணி அதில் இருக்கு பணம் அதில் இருக்கு அதை டாப் பண்ணிருக்காங்க தொள்ளாயிரம் கோடி இந்த வருஷம் போன வருஷத்துடைய பணம் ஆட் ஆகி ஆயிரத்தி முந்நூறு கோடியை தாண்டி இருக்கு என்ன தேவை இருந்தாலும் அதில் எடுத்து செலவு பண்ணும் மத்திய அரசை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம் வெள்ள நிவாரணத்துக்கான பண்டு எங்கேயும் போக்குவரத்து இங்கே தான் வரப்போகுது எல்லாம் வெள்ளம் வெள்ளம் இப்ப நடந்துருக்கு எங்கேயும் போக இல்லை அது எல்லாமே அந்தந்த பினான்சியல் ஏரில் செட்டில் பண்ண போறாங்க இன்னைக்கு பணம் இல்லை தமிழக அரசு சொன்னால் அது போய் பணம் இருக்கு நாளைக்கு காலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் பணம் கொடுக்க வேண்டும் என்றால் எஸ்டிஆர்எஃப்ல இருந்து அவங்க எடுத்து கொடுக்கலாம் அக்கௌண்ட் ஜீரோ இல்லை பல கோடிகள் அக்கௌண்ட் இருக்கு சொல்வது போல கையில் பணமே இல்லை பணம் இருக்கு ஆனால் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் இல்லைன்னு சொல்லணும் முப்பத்தி எட்டாயிரம் கோடி கேட்டுட்டாங்க மத்திய அரசு அந்த குறியீடு அடிப்படையில் கொடுக்குறாங்க

திமுகவுடைய ஜாதி வன்மம் அடுத்த தீம்பரு பூஜை போல தலைவா டி ஆர் பாலன தொகுதி நான் அரை மணி நேரத்தில் அங்கதான் இருக்கேன் நான் பேசல மட்டும் நீ கேளுங்க என்ன பேசுறேன் அவருடைய ஜாதி வன்மம் வெளியே வருது இதைப் பத்தி நான் ரொம்ப நிறைய பேசியிருக்கேன் திமுக என்றாலே ஜாதி ஆதிக்கம் திமுக என்றாலே ஜாதி அரசியல் அதை ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நேரமும் திமுகவுடைய மூத்த தலைவர்கள் உறுதி செய்து கொண்டிருக்கின்றார்கள்